கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன்.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், கால்வாயில் தண்ணி வந்துருச்சு. தண்ணி இன்னைக்கு கொஞ்சம் நிறையா வருது. பாருங்க, நேற்று மழையில் மழை பெய்திருக்கு. இந்த பக்கம் பயிரெல்லாம் நட்டுட்டாங்க. இதுதான் நான் குளிக்கிற துணி துவைக்கிற இடம். சரிங்களா? இன்றைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிலே இல்லை. பாருங்க, தண்ணி நல்லா போகுது. நான் காலையிலே வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். 6 மணிக்கெல்லாம் குளிக்க வந்துடுவேன். அன்பான தெய்வ பிள்ளைங்களே, கர்த்தர் நல்லவர். எனக்கு தண்ணி பிரச்சனை இல்லாமல் குளிக்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு அப்பப்போ எனக்கு தண்ணியை தந்துட்டு இருக்கிறாரு. அதில் இருக்க 1000 நாவுகள் இருந்தாலும் நன்றி சொல்ல போதாது. சரிங்களா? கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பெருமாள் குளத்தில் விவசாய பணிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். மழையை எதிர்பார்த்து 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 இருந்து நேற்று கொஞ்சம் மழை பெய்திருக்கு. இன்றைக்கும் மழை வர மாதிரி தான் இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு 13/11/2024, சரிங்களா? புதன்கிழமை மாலை சரியாக 6:15 மணி. வெளியே நல்லா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சாயங்காலம் கொஞ்சம் மழை பெய்யுது. சரிங்களா? இப்போ நல்லா வெளியே காற்றடிக்கி, இங்கே பாருங்கள், சூப்பராக காற்றடிக்கி, குளிர்ந்த காற்றடிக்கி, குளிர ஆரம்பிச்சிருச்சு.
பகல் முழுவதும் அவ்வளோ வெளிச்சமே, வெயிலே இல்லை, வெயிலே கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? பாருங்கள், சோலார் லைட்டு, சரிங்களா? சோலார் லைட்டு வெளிச்சம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பல்பு போட்டிருக்கேன், ரெண்டு பல்பு போட்டிருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஃபுல் பவராக எரியுது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஏன்னா அன்றைக்கும் பேட்ரி ஃபுல்லாகிருச்சு. ஆமாம், நான் இப்போ அதிகமாக மொபைல் ஃபோனில் சார்ஜ் போடலை. நல்லா வெயில் அடித்தா மட்டும்தான் சார்ஜ் போடுவேன். எங்கேயாவது யார் வீட்லையாவது போய் மொபைலை சார்ஜ் போட்டு வந்துடுறதுனால வெயில் அடித்தாலும் அடிக்காட்டாலும் எனக்கு சோலார் இன்வெர்டர் பேட்ரி ஃபுல்லாகிடுது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், கட்டில் கொசு வலைக்குள்ளே எல்லா பக்கமும் நல்ல வெளிச்சம் இருக்குது பாருங்கள். கர்த்தருடைய கிருபையினால் அந்த பேனல் வந்து 12 வோல்ட் தான், 12 வோல்ட் பவர் தான். பேட்டரியும் 12 வோல்ட் பவர் தான். ஆமாம், பல்பு வந்து 3 வோல்ட்டு, 3 பல்பு, 3 9 வோல்ட்டு, மொத்தம் 12 வோல்ட்டு தான். சரிங்களா? ஆமாம், நல்லா கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணால் ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்குது எனக்கு. வெயில் நல்லா அடிச்சதுன்னா மொபைலும் ஃபுல்லாயிரும், அப்புறம் பேட்ரியும் ஃபுல்லாயிரும். ஆமாம், நல்லா ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆயிரும் வெயில் அடிச்சுன்னா. கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
ஸ்தேவானை போல கல்லெறிந்து கொல்லப்பட்டாலும், பகைவர் சூழ்ந்து நெருக்கி என்னை அழிக்க பார்த்தாலும், நண்பர்கள் கூட என்னை விட்டு அகன்று போனாலும், கர்த்தருக்குள் சாட்சியாயிருப்பே. இறங்குமே தெய்வமே, இறங்குமே, இறங்குமே தெய்வமே, இறங்குமே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கெம்பீரத்தோடு அறுத்திடுவேன். உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன்.